திராவிட மாடல் திமுக அரசு வெறும் யூடியூப் சேனல் நடத்திக்கிட்டு இருக்குது, நாடக கம்பெனி நடத்திக்கிட்டு இருக்குது. நீங்க சிஎம் பாத்தீங்கன்னா போட்டிருக்காரு பாருங்க, ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஒர்க் பண்றாரு சார். செவன் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கு சார் அந்த ஹாஸ்பிட்டலு. இப்ப இதே ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு சிஎம் அட்மிட் ஆகி இது மாதிரி வந்து ஒரு வீடியோ வந்திருந்தது, ஒரு போட்டோ வந்ததுன்னா நானே பாராட்டியிருப்பேன். இல்ல நீங்க வந்து இங்க நியூ செக்ரட்டரியேட் ஹாஸ்பிட்டல்ல போய் அவர் அட்மிட் ஆயிருந்தா நாங்க பாராட்டியிருப்போம். இல்ல அவங்க அப்பா பேர்ல கிங்ஸ் ஹாஸ்பிட்டல் பக்கத்துல ஆரம்பிச்சிருக்காங்களே, க- கலைஞர் பன்னாட்டு நூ- ப- நூற்றாண்டு மருத்துவமனை, அங்க போய் அட்மிட் ஆயிருக்கணும். அதை விட்டுட்டு நீங்க வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல, அதுவும் செவன் ஸ்டார் ஃபெசிலிட்டியில இருந்துட்டு அதுல கையெழுத்து போடுற போட்டோ போட்டுக்கிட்டு இதெல்லாம் யாரை ஏமாத்துற வேலை? நீங்க சுஷ்மா சுவராஜ் அவர்கள், மறைந்த சுஷ்மா சுவராஜ் அவர்கள் உடம்பு சரியில்லைன்னும் போது மத்திய அரசு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாங்க, எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனாங்க. ஜெட்லி, எங்களுடைய முன்னாள் மத்திய அமைச்சர் அருண் ஜேட்லி அவர்கள் உடம்பு சரியில்லைன்னும் போது அஹ், எய்ம்ஸ்ல மத்திய அரசு மருத்துவமனையில் அட்மிட் ஆனாங்க. இங்க தமிழகத்துல திராவிட மாடல்ல முதலமைச்சர் இல்ல, ஒரு அமைச்சராவது அரசு மருத்துவமனையில் நாம உடம்பு சரியில்லைன்னா எங்க போய் அட்மிட் ஆகிறோமோ, மக்கள் எங்க அட்மிட் ஆகிறாங்களோ அங்க அட்மிட் ஆகிறதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கா? இப்படி நாடக கம்பெனி நடத்தி மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிற ஒரு ஆட்சியாகத்தான் இந்த திராவிட மாடல் பேய் ஆட்சி இருந்து கொண்டிருக்கிறது. பட்டியல் சமூக மக்கள் மீது இவர்களுக்கு எந்த விதமான அக்கறையும் கிடையாது.